கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இன்றைக்கு நாம் 20 சக்தி வாய்ந்த தேவ வார்த்தைகளை நாம் சொல்லப்போகிறோம். இந்த நாள் கர்த்தர் கொடுத்த நாள். இதை விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் தொடங்குவோம். இந்த உறுதிமொழிகளை உங்கள் ஆத்துமா கேட்கும்படி சத்தமாக சொல்லுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நான் தேவனுடைய பிள்ளை. கர்த்தர் என் வெளிச்சமும் என் இரட்சிப்புமானவர். நான் யாருக்கும் அஞ்ச மாட்டேன். இயேசுவின் இரத்தத்தால் நான் கழுவப்பட்டிருக்கிறேன். என் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுண்டு. தேவன் எனக்கு பயத்தின் ஆவியை கொடுக்கவில்லை, ஆனால் அன்பும் பெலனும் தெளிந்த புத்தியுமுள்ள ஆவியையே கொடுத்திருக்கிறார். எனக்கு எதிரான எந்த ஆயுதமும் வாய்க்காது. என் தேவன் என் தேவைகள் அனைத்தையும் தம்முடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி நிறைவாக்குவார். நான் ஆசீர்வாதமாயிருப்பேன். நான் தலை, வாலல்ல. கர்த்தருடைய சமாதானம் என் இருதயத்தை ஆளுகிறது. நான் உலகத்தில் ஜெயங்கொண்டவன். ஏனெனில் என்னில் இருப்பவர் உலகத்தில் இருப்பவனை விட பெரியவர். பரிசுத்த ஆவியானவர் என்னை எல்லா சத்தியத்திற்குள்ளும் வழிநடத்துகிறார். இயேசுவின் தழும்புகளால் நான் குணமானேன். கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார். எனக்கு எந்த குறைவும் இல்லை. என் எதிர்காலம் கர்த்தரின் கரத்தில் பாதுகாப்பாக இருக்கிறது. தேவன் என் பட்சத்தில் இருக்கிறார். எனக்கு விரோதமாய் நிற்பவன் யார்? என் உழைப்பையும் என் கரங்களின் கிரியைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். கர்த்தரின் கிருபை எனக்கு போதும். நான் கிறிஸ்துவுக்குள் ஒரு புதிய சிருஷ்டி. பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. கர்த்தரின் சந்தோஷமே என் பெலன். நான் தேவனுடைய அன்பிலிருந்து பிரிக்கப்பட முடியாதவன். இந்த வார்த்தைகள் உங்கள் வாழ்வில் நிஜமாகட்டும். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த வாக்குறுதிகளை தினமும் சொல்லி தேவனுடைய வல்லமையை உங்கள் வாழ்வில் அனுபவியுங்கள். உங்களுக்கு பிடித்த உறுதிமொழியை கமெண்டில் பதிவிடுங்கள். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் குடும்பத்தினருக்கும் ஷேர் செய்யுங்கள். ஆமென்.